வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 112 காண்போமா? மன்னர் பிரியவிரதனின் சந்ததியினர் பெருமைகள். மகாராஜா பரதரின் மைந்தனுக்கு சுமதி என்ற பெயர் சூட்டப்பட்டது. அவருடைய மகன் தேவதாஜித். தேவதாச்சின் மகன் தேவத்யும்னன். தேவத்யும்னனின் மகன் பரமேஷ்டி. பரமேஷ்டியின் மகன் பிரதீகன். இவர் விஷ்ணுவின் சிறந்த பக்தர். இவருக்கு 3 புதல்வர்கள்: பித்ரிஹர்தான், பிரஹ்தோதான், உத்கீதன். பித்ரிஹர்தானுக்கு 3 புதல்வர்கள்: அஜன், பூமான், ரிஷிகுல்யா. இவர்களுக்கு உத்கீதன், தேவகுல்யா என்னும் புதல்வர்களும், உத்கீதன் தேவகுல்யாவிற்கு பிரஸ்தாவன், நியுஸ்தா என்ற புதல்வர்களும், இவர்களுக்கு விபு, ரதி என்ற புதல்வர்களும், விபு ரதிக்கு பிருதுட்சேனன், ஆட்சதி என்ற புதல்வர்களும், அவர்களுக்கு நந்தன், திருதி என்ற புதல்வர்களும், நந்தன் திருதிக்கு கயன் என்ற புதல்வரும் பிறந்துள்ளனர். நந்தனின் மனைவி திருதியின் வயிற்றிலிருந்து மாமன்னர் கயன் பிறந்தார். மிகவும் புகழ் மிக்கவராகவும் சிறந்த ராஜரிஷியாகவும் விளங்கினார். இவர் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் நேரடி அவதாரமாவார். விஷ்ணு தத்துவம் என்று அழைக்கப்பட்டார். மகாராஜா கயன் மக்களுக்கு முழு பாதுகாப்பு அளித்து வந்தார். மக்களை சிறந்த முறையில் நடத்தி வந்தார். அவ்வப்போது வெகுமதிகள் அளித்து அவர்களை ஊக்குவித்தார். அவ்வப்போது மக்களை ஓரிடத்தில் கூட்டி அவர்களுக்கு உபதேசம் செய்வார். மகாராஜா கயன் இல்லறத்தில் இருந்து கொண்டு ஒழுக்க விதிமுறைகளை கடுமையாக பின்பற்றி வந்தார். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சிறந்த பக்தர். மகாராஜா கயன் குடிமக்களுக்கு அனைத்து வசதிகளையும் அளித்தார். குடிமக்கள் இவரை பரம புருஷர் என்று அழைத்தனர். மகாராஜா கயன் அதிக ஆசை அற்றவராகவும் எல்லாவற்றிலும் நிறைவு உடையவராகவும் விளங்கினார். ஒரு பொழுதும் கர்வம் கொண்டது இல்லை. தனது ராஜ்யத்தை ஆள்வதற்கும் அவர் ஆர்வம் காட்டியது இல்லை. அன்பிற்குரிய பரீட்சித்து மன்னனே, அனைவரும் மகாராஜா கயனை மிகவும் புகழ்ந்து பாராட்டினர். மகாராஜா கயன், மன்னன் யுதிஷ்டிரன், மகாராஜா பிருது போன்றவர்களிடமிருந்து அனைவரும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மகாராஜா கயன் எல்லா விதமான வேள்வி சடங்குகளையும் தவறாது செய்தார். வேத இலக்கியங்களை கற்று புத்திமானாக விளங்கினார். ஸ்ரத்தா, மைத்ரி, தயா போன்ற கற்பும் நேர்மையும் நிறைந்த தட்சனின் புதல்விகள் அனைவரின் ஆசையும் மகாராஜா கயனை புனித நீரால் நீராட்டியது. மகாராஜாவின் இடத்தில் மிகுந்த திருப்தி கொண்டிருந்தனர். பூமி கோளத்தின் வடிவம் ஒரு பசுவாக வந்தது. தன்னுடைய கன்றினை பார்த்தால் ஒரு தாய் பசு எப்படி பாலை சுரக்குமோ அதுபோல மகாராஜா கயனை கண்டதும் நன்றாக பாலை சுரந்தது. மகாராஜா கயன் ஆண்ட பூமி ஒரு பசுவுடன் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. குடிமக்களின் நன்மைக்காக பூமியின் அனைத்து வளங்களையும் பயன்படுத்தும் திறனுடைய மகாராஜா கயனின் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றியது. இது மன்னரால் சாத்தியமானது. காரணம், தட்சனின் நேர்மையான புதல்விகளால் புனித நீராட்ட பெற்றவராவர். ஒரு அரசன் சில சமயம் தனது ராஜ்யத்தை காப்பாற்றுவதற்காக சிற்றரசர்களின் மீது போர் தொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதுபோல் செல்லும் பொழுது சிற்றரசர்கள் மகாராஜா கயன் மீது வெறுப்பு கொள்ளவில்லை. அவர் சமய அறநெறிகளுக்காக யுத்தம் செய்தார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். மகாராஜா கயன் அவரது குடிமக்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தினார். மகான்களையும் அந்தணர்களையும் கௌரவப்படுத்தினார். பகவத்கீதை. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஸ்னேன சேவையா உபதேட்சந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்சினக. ஆன்மீக குருவை அடைந்து உண்மையை அறிய முயற்சி செய். அவருக்கு தொண்டு செய்து அவரிடம் அடக்கமாய் கேள்விகள் கேட்டு ஆய்வு செய். உண்மையை கண்டவரான தன்னுணர்வு பெற்றோர் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். இதில் கூறப்பட்ட குருவானவர் குரு சிஷ்ய பரம்பரையின் கொள்கையை பின்பற்றுபவராக இருத்தல் வேண்டும். அப்படி பின்பற்றாதவர்கள் ஆன்மீக குருவாக இருக்க முடியாது. மகாராஜா கயனின் வேள்வியில் சோமரசம் என்னும் மதுபானம் அதிக அளவில் வழங்கப்படும். அதனை தேவேந்திரன் வழக்கமாக வந்து ஏற்றுக்கொள்வார். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவும் அவரது வேள்வியில் அர்ப்பணிக்கப்படும் அனைத்து பொருட்களையும் ஏற்றுக்கொள்வார். மகாராஜா கயனின் வேள்வியில் பரமபுருஷ பகவானே தோன்றி நான் முழு திருப்தி அடைகின்றேன் என்று கூறினார். அதனால் மகாராஜா கயனோடு யாரை ஒப்பிட முடியும்? கயன் தன் மனைவி கயந்தி மூலமாக 3 புதல்வர்கள் பெற்றெடுத்தார். அவர்கள் சித்திரரதன், சுகதி, அவரோதனன் ஆவர். சித்திரரதன் மனைவி ஊர்ணாவினிடத்தில் சம்ராட் என்னும் பெயருடைய புதல்வனையும், சம்ராட்டின் மனைவி உத்கலாவின் வயிற்றிலிருந்து மரீசி என்ற புதல்வனையும், மரீசி தன் மனைவி பிந்துமதியினிடத்தில் பிந்து என்னும் பெயருடைய புதல்வனையும் பெற்றெடுத்தாள். இதன் பிறகு இவர்கள் வம்சம் பிந்து சரகா, பிறகு மது சுமனா, அதன் பிறகு வீரவிரதரன் போஜா, அதன் பிறகு மந்து பிரமந்து, மந்து பிரமந்துக்கு பிறகு மந்து சத்யா, பிறகு பௌவனனன் தூஷணா, அதன் பிறகு துவஷ்டா விரோச்சனா, அதன் பிறகு விரஜன் விஷூசி. இவர்களுக்கு 100 புதல்வர்கள் பிறந்தனர். அவர்கள் அனைவருக்கும் தலைவராக சதஜித் என்பவர் விளங்கினான். மகாராஜா விரஜன் தன்னுடைய குணங்களினாலும் கீர்த்தியினாலும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் கருணையினால் மன்னன் பிரியவரதனின் குலத்தில் ஒளிமிக்க ஒரு மணியாக திகழ்ந்தார். வனத்தில் அழகிய மணமிக்க மலர்களை உடையதால் ஒரு மரம் எவ்வாறு பெருமை அடையுமோ அதுபோலவே ஒரு குலத்தில் கீர்த்திமிக்க ஒருவன் இருந்தானென்றால் அவன் நந்தவனத்தில் உள்ள நறுமணம் மிக்க மலரோடு ஒப்பிடப்படுகிறான். அவனுடைய குலமே தழைத்து விளங்கும், வரலாற்று புகழ் பெறும். ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யதுகுலத்தில் பிறந்ததால் யதுகுலமும் யாதவர்களும் எப்பொழுதும் பெருமை உடையவர்களாகவே விளங்கினர்.
மகாராஜா விரஜன் பிறந்த காரணத்தினால் மகாராஜா பிரியவரதனின் குலம் எல்லா காலங்களிலும் கீர்த்தி பெற்று விளங்கியது. ஸ்ரீ சுகதேவ சுவாமி மேருமலையினை பற்றியும் பூமண்டலம் பற்றியும் ஜம்பு தீபம் பற்றியும் என்ன கூறப்போகிறார் என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 113 காண்போமா? நன்றி, வணக்கம்.